இதனிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்க போவதா அதிமுக தற்போது அறிவிப்பு வெளியிட்டு இருக்கு. ஒரு பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடலை அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இடைத்தேர்தல் புறக்கணிப்புகள் இதற்கு முன்பு நடந்திருக்கிறது. திமுக கூட 2015 RK நகர் இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. ஜெயலலிதா காலத்திலும் புறக்கணிப்புகள் நடந்திருக்கின்றன. எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது 1981 திருப்பத்தூர் தேர்தலை புறக்கணித்து congress வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்தார். அப்போது congress திமுக கூட்டணி. அதற்கு எம்ஜிஆர் சொன்ன காரணம் என்னவென்றால், இடைத்தேர்தலிலே மரணம் நிகழ்ந்தால் ஏற்கனவே போட்டியிட்டு ஜெயித்த கட்சிக்குத்தான் அந்த இடம் போக வேண்டும், இதுதான் ஜனநாயக முறை, இதற்கு அரசியல் சட்டமும் தேர்தல் சட்டமும் திருத்தப்பட வேண்டும் என்பதால் மதுரை செய்தியாளர் சந்திப்பிலே கூறினார். நான் அந்த செய்தியாளர் சந்திப்பிலே பங்கெடுத்திருக்கிறேன். ஆனால் பொதுவாக இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் போது அதன் பின்னால் ஒரு அரசியல் இருக்கும். எம்ஜிஆர் புறக்கணித்ததற்கு பின்னால் ஒரு அரசியல் இருந்தது. அது congress கட்சியோடு உடன்பாடு வைக்க வேண்டும் என்கிற ஒரு அரசியல் 84 உடன்பாடு வந்தது. அதிமுக புறக்கணிக்கும் பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கும். என்னவென்றால் இப்போது பாமகவுக்கு கூடுதல் அனுகூலம். திமுக பாமக என்று களம் மாறுகிறது. என்னதான் நாம் தமிழர் போட்டியிட்டுக் கொண்டிருந்தாலும் அந்த வேட்பாளருக்கு அங்கு இருப்பது என்பது சொற்ப வாக்கு வங்கி. அதே நேரத்தில் பாமகவுக்கு கணிசமான வாக்கு வங்கி இருக்கிறது, அதிமுகவுக்கும் வாக்கு வங்கி இருக்கிறது. எனவே அதிமுக வாக்காளர்கள் பாமகவுக்கு ஓட்டு போடுவார்கள் என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆக இது எதை காட்டுகிறது என்றால், நேரடியாக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் மறைமுகமாக பாமகவுக்கு ஆதரவு கொடுப்பதன் மூலமாக எதிர்காலத்தில் வேறொரு கூட்டணிக்கு இது அச்சாரமாக அமையும் என்கிற ஒரு அரசியல் கணக்கு இதன் பின்னால் ஒளிஞ்சிருக்கிறது. மற்றபடி புறக்கணிப்புக்கு ஆளுங்கட்சியின் அராஜகம், பணபலம் இதெல்லாம் வழக்கமாக கூறுகிற காரணம். ஜெயலலிதா காலத்திலே ஜெயலலிதாவுக்கு எதிராக இது கூறப்பட்டது என்பதையும் நாம் இந்த இடத்துல நினைவு கூற வேண்டும்.
சார், இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடலை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காவே திமுக கூட்டணிக்கு ஆதரவு தானே நாம எடுத்துக்கலாம் இல்லையா?
திமுக கூட்டணிக்கு ஆதரவு என்று எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் என்னவென்றால், பாமக போட்டியிடுவதால் அதிமுக வாக்காளர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்களோ அவர்களுக்கான அந்த ஓட்டிங் சாய்ஸ் என்பது திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு தானே. அந்த எதிர்ப்பு ஓட்டு இப்போது பாமக வடிவிலே கிடைக்கும். அதிமுக ஓட்டு வங்கி என்பது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி. திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை பல முனைகளாக பிரிப்பதன் மூலமாக திமுகவுக்கு தான் கூடுதல் அனுகூலம் கிடைக்கும். இதுதான் ஒரு சிம்பிளான அரசியல் கணக்கு என்பது இதுதான். எனவே அதிமுக போட்டியிடாததன் மூலமாக பாமகவுக்கான ஓட்டு கூடும், அதாவது அவர்களது ஓட்டு சதவீதம் கூடும். ஆனால் களத்திலே இருமுனையாக தெரியும். அதாவது திமுகவுக்கு ஒரு சிறிய அரசியல் நெருக்கடி கொடுக்கலாம் என்பது அதிமுகவின் நோக்கமாக இருக்கும். எல்லா நகர்வுகளுக்கும் பின்னாலும் அரசியல் இருக்கிறது, புறக்கணிப்புக்கும் பின்னாலும் அரசியல் இருக்கிறது.
சார், எம்ஜிஆர் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகன்றது ஒரு வலுவான கட்சியா இருந்த நிலை மாறி இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஒரு 3 அணிகளா பிளவுபட்டு இருக்கு. இந்த நிலையில தொடர் தோல்விகளையும் அவங்க சந்திச்சுட்டு வராங்க. மக்களவை தேர்தல் தோல்வியும் நம்ம பார்த்தோம். இந்த நிலையில இந்த இடைத்தேர்தலை அவங்க புறக்கணிக்கிறதுன்றது அவங்களுடைய தோல்வி பயத்தை காட்டுதுன்னு எடுத்துக்கலாமா சார்?
அரசியல் அச்சத்தை காட்டுகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம், அதுல வந்து தவறு இல்லை. ஆனால் இடைத்தேர்தல் புறக்கணிப்புகள் என்பதே ஒரு டாக்டிக் தான், ஒரு நகர்வு தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்கே நகர் தேர்தல் அது ஜெயலலிதா அவர்கள் தண்டனையை பெற்று அதற்கு பிறகு குமாரசாமி அவர்கள் கோர்ட் அந்த ரிலீஃப் கிடைத்த பிறகு வெற்றிவேல் ராஜினாமா செய்து ஆர்கே நகர்ல இடைத்தேர்தல் வந்தது. ஜெயலலிதா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அப்போது திமுக அந்த தேர்தலை புறக்கணித்தது. அது ஒரு அரசியல் நகர்வு. காரணம் 2016 அடுத்த தேர்தல் வருகிறது. இப்போது இந்த இடைத்தேர்தலை போட்டியிட்டு ஒன்றும் பெரிய அனுகூலம் கிடையாது. காரணம் அந்த டேமே ஒரு 1.5 வருஷம் தான், இப்போதும் டேம் வந்து 1.5 வருஷம் தான், பெரிய அனுகூலம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து தோல்வி அடைந்தாலோ அல்லது குறைவான வாக்கு சதவீதம் வாங்கினாலோ உட்கட்சிக்குள் குழப்பம் ஏற்படும். இதையெல்லாம் தவிர்ப்பதற்கான ஒரு முடிவு தான். பொதுவாக இந்த புறக்கணிப்புகள் உணர்த்துவது என்பது அரசியலிலே ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அல்லது கூட்டணிகளிலே ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது என்பதற்கான ஒரு முன்னறிவிப்பு தான். பல நேரங்களிலே அப்படிதான் நடந்திருக்கிறது.
சார், இப்போ தொடர்ந்து தேர்தல்களில் அதிமுகவோட பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு இடைத்தேர்தலை அவங்க நியாயமாக அதை புறக்கணிக்கிறோம், இது பல காரணங்கள் இருக்குது, 2026 சட்டமன்ற தேர்தல் தான் எங்களோட குறிக்கோள் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஸ்லைட்லி பலம் இழந்ததாக நம்ம எடுத்துக்கலாமா சார்?
அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் என்னவென்றால் பொது தேர்தல் என்பது முழுக்க வேறுபாடானது. 234 தொகுதிகளுக்கும் நடப்பது. எல்லா கட்சிகளின் பலமும் 234 தொகுதிகளிலும் சமமாக இருக்கும். இடைத்தேர்தல் என்பது ஒரு கான்சென்ட்ரேட்டட் எஃபர்ட். குறிப்பாக அந்த ஒரு தொகுதியிலே கவனம் செலுத்துவார்கள். ஆளுங்கட்சியாக இருந்தால் எல்லா அமைச்சர்களும் அங்கு செல்வார்கள். எனவே நாம் அப்படி நேரடியாக இதை எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் அதே நேரத்தில் வந்து அதிமுகவுக்கான பலம் என்பது நிச்சயமாக நீங்கள் சொல்வது போல எம்ஜிஆர் காலம் இல்லை, ஜெயலலிதா காலம் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலம். அதிமுகவுக்கான பலம் என்பது இரட்டையில சின்னம், ஒற்றுமை. ஒற்றுமை இல்லை என்று வரும்போது இது ஒரு சிக்கல். இதுல வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. காரணம் திமுக அதிமுக எந்த திராவிட பாரம்பரியம் இங்கு மாறி மாறி வருவதுதான் நல்லது என்பது எங்களை போன்றவர்களின் கருத்து. இதுல வந்து பாரதிய ஜனதா மாதிரியான ஒரு மூன்றாவது அணியோ அல்லது ஒரு வலதுசாரி சித்தாந்தமோ வலுப்பெறுவது தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லது அல்ல என்பது எனது பார்வை. எனவே அதிமுக போட்டியிட்டிருந்தால் நிலைமை வேறவாக இருக்கும். ஆனால் பாமக தன் நிலைப்பாடை மாற்றிக்கொண்டு போட்டியிடுகிறது. அதை இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டும். பாமக.